உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, உலகெங்கிலும் விரவி பரவி வாழ்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய எனதருமை அன்பிற்கும் பாசத்திற்கும் தாய் அன்பிற்கும் பெயர் போன கடகராசி நண்பர்களே, கடகராசி சகோதர சகோதரிகளே, ஏனென்றால் இந்த உலகத்திலேயே தாயன்பு நிறைந்தது யார் என்றால் கடகம்தான். எனக்கு தெரிந்து ஒரு கடகராசி நேயர் இருக்கிறார். ஒரு பதினைந்து ஆண்டுகளாக தீபாவளி பொங்கல் அப்படின்னா திடீர்னு ஒரு போனஸ் அனுப்பி விடுவார். அவர் பார்த்த ஆரம்ப காலத்திலலாம் அவங்க கஷ்டம். அவர் சொல்லுவார், நீங்கள்லாம் வந்து எனக்கு மட்டும் நல்ல பிஸ்னஸ் ஒர்க் அவுட் ஆகிடுச்சுன்னா நீங்கள்லாம் ஜோதிடமே பார்க்க தேவையில்லை, பேசாமல் கிராமத்தில் போய் நீங்கள் உங்களுடைய உங்களுடைய பழைய விவசாயத்தை எடுத்து விவசாயியாக நீங்கள் இருக்கலாம் அப்படிம்பார். எப்படி பாருங்கள், அவர் செஞ்சாரோ இல்லையோ அவருடைய க எண்ணம் பாருங்கள். கடக லக்கணம், கடக ராசி, இதிலெல்லாம் பிறந்தவர்கள் எப்பொழுதுமே நல்ல தாயன்பு நிறைந்தவர்கள், எல்லோரும் நெருங்கி பழகக்கூடியவர்கள், எல்லாருடைய அன்பையும் பெறக்கூடியவர்கள், எல்லாருக்கும் அன்பை செலுத்தக்கூடியவர்கள். இதுதான் கடக லக்கணம், கடகராசி. ஒரு சிலர் அதில் பத்து அரிசியில் ஒரு கருப்பரிசி இருப்பது சகஜம்தானே. யாராவது எங்கேயாவது நாம் சொல்லக்கூடிய அந்த நிலைக்கு ஆப்போசிட்டாக இருக்கலாம், அதை நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஜோதிடம் என்பது பெருவாரியான மக்களுக்குத்தான். பெருவாரியான மக்கள் ஒரு எழுபத்தஞ்சிலிருந்து எண்பது சதவீதம் நமக்கு நல்ல ஒரு நிலைப்பாடுகள் நாம் சொல்வது போன்று இருந்தாலே, ஏனென்றால் நானும் கால் நூற்றாண்டுகளாக பேசிக்கொண்டே தான் இருக்கிறேன். இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டிலிருந்து டிவி தொலைக்காட்சிகளில் பேசுகிறோம். இருபத்தோரு வருஷம் ஆகிப்போச்சு. ரைட். இப்போது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் தங்களுக்கும் தங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் தங்களுடைய பிள்ளைகளுக்கும் தாய் தகப்பனார்களுக்கும் உரித்தாகட்டும். கடக ராசி பொறுத்தவரை சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி போன்ற மூன்று பெயர்ச்சிகள் வீடியோ நான் ஏற்கனவே பதிவிட்டிருக்கிறேன். அதில் அஷ்டம சனி என்னதான் செய்யும் மூன்று வீடியோக்கள் இருக்கும் பாருங்க. ஏன்னா உங்களுக்கு தான் பூசத்தில் பிறக்கிற உங்களுக்கு தான், ஆயில்யத்தில் பிறக்கிற உங்களுக்கு தான் அந்த சுக்கிர திசை என்பது வரும். யாருக்கெல்லாம் சுக்கிர திசை நடக்கிறதோ அவர்களுக்கெல்லாம் பொதுவாக லக்ன ரீதியாக ஆய்வு செய்து அவர்களுக்கெல்லாம் பெரிய பாதிப்புகள் இருக்காது என்று சொல்லியிருக்கிறேன். புனர்பூசத்தில் பிறப்பவர்கள் நான்காம் பாதம் சனி திசை ஓடிக்கொண்டிருக்கும் மாணவர்கள் மாணவிகள் அவர்களுக்குத்தான் இப்பொழுது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு என்ன படிக்கலாம் என்ற குழப்பம் வரும். அதே மாதிரி என்ன குரூப் எடுக்கலாம் என்ற ஒரு குழப்பங்கள் வரும். ப்ளஸ் டூ மாணவ மாணவிகள், பத்தாம் வகுப்பு மாணவ மாணவிகள் என்னுடைய இதே செல்போன் நம்பரில் வாட்ஸ்அப்பில் ஐயா என்ன படிக்கலாம் அப்படின்னு உங்களுடைய date of birth, time, place of பர்த்தில் அனுப்புங்க. பார்த்த ஐந்தாவது நிமிடத்தில் நான் உங்களுக்கு அனுப்பி விட்றேன். அதாவது நான் டச் பண்ணி ஓப்பன் பண்ணி பார்த்த அஞ்சாவது நிமிஷம். ஏன்னா அஷ்டம சனி என்றால் என்ன? சடனாக நடக்கக்கூடிய ஒரு முடிவுகள்.
நான் அந்த நேரத்தில் அந்த அஷ்டம சனியில் அந்த முடிவை எடுத்திருக்கக்கூடாதுன்னு ஃபீல் பண்ணக்கூடாது. என்னை பொறுத்தவரை ஜோதிடம் வருமுன் காப்போம். வந்தபின் என்ன செய்வது? டேக் டைவர்சன், மாற்றுப்பாதையை சிந்தித்தல். ஆக மிதுன ராசிக்கு இப்போ தான் பேசிட்டேன். ரெண்டரை வருஷம் எல்லாரும் நல்ல அறிவாளிகள், புத்திசாலிகள். அப்படி இருந்தும் அதில் கோட்டை விட்டவர்களுக்கு கவலைப்படாதீர்கள்னு இப்போ நான் உங்களுக்கு பேசிக்கிட்டு இருக்கேன். இந்த அஷ்டம சனி அப்படிங்கிறது புதன் திசை நடக்கக்கூடியவர்கள் யாருக்கு நடக்கும்? பூசம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தால் பதினெட்டு வயசுக்கு அப்புறம் புதன் திசை, அஷ்டம சனி வேலை செய்யாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பலன்கள் சொல்ல வரும்போது அந்த அஷ்டம சனியை பற்றி ஏன் பேசுகிறோம்? ஏன்னா அதில் தான் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலே உள்ளடங்கியிருக்கு. அப்போ அதை பற்றி தான் நான் பேசணும். சனி பெயர்ச்சி மூணு வீடியோ வரைக்கும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இங்கே வாங்க, சரிங்களா? அடுத்தது இந்த வருஷத்தில் குரு வந்து உங்களுக்கு பத்தாம் இடத்துல இருந்து பதினொன்றாம் இடத்துக்கு வரப்போகுது. குரு ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து உங்கள் காட்டில் மழை. எல்லாரும் வீடியோ போடுவாங்க. ஒன்பது படையவன் பாக்கியாதிபதி பதினொன்னில் நல்ல அதிர்ஷ்டம், முன்னேற்றம், மேன்மை, உயர்வு, வெளிநாட்டு பிரயாணம் அனைத்தும் சக்சஸ், திருமணம், அதே மாதிரி குழந்தை பாக்கியம், வீடு கட்டுதல், பதவி உயர்வு எல்லாம் பாசிட்டிவாக சொல்லுவாங்க. இப்போ இந்த அஷ்டம சனி ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அடுத்தது இன்னொரு பாசிட்டிவ் வந்து முப்பதாம் தேதி இந்த ராகு கேது பெயர்ச்சி இருக்கு பார்த்தீங்களா? முப்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ராகு கேது பெயர்ச்சி மூன்றாம் இடத்துக்கு கேது வருவது அபரிமிதமான ஒரு சப்போர்ட். அதாவதுங்க லாஜிக் என்னன்னா, கோச்சார பலன்களாக இருக்கட்டும், தசாபதி பலன்களாக இருக்கட்டும், ராசி அல்லது லக்னத்திற்கு மூணு ஆறு பத்து பதினொன்று, அதில் மூணு ஆறு பதினொன்று, பத்துங்கிறது பத்தில் ஒரு பாவியாக இருக்கணும்னு சேர்த்தீங்கன்னா மூணு ஆறு பத்து பதினொன்னில் தீய கோள்கள் வர வேண்டும். அந்த தீய கோள்கள் இருந்தால் எப்படியாவது பிழைச்சிக்குவாங்க. அதான் நீங்கள் இந்த ஒன்றரை வருஷம் இதை நல்லா பயன்படுத்திக்கோங்க, நல்லா முயற்சி எடுங்க. கேது தேர்டு பிளேஸில் இருக்குது. மூன்றாம் இடம்ங்கிறது உங்களுக்கு மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம் அதில் இருக்குது. அதிலிருந்து படிப்படியான முன்னேற்றங்கள் கிடைக்கும். ரைட். அடுத்தது அட்டமாதிபதி எங்கே இருக்கிறார்? சனி. எட்டாம் பாவாதிபதி எட்டில். அவர் தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்கிறாங்கிறது ஆறுதலான விஷயம். எட்டாம் இடம் என்பது எதிர்பாராத விதமாக அன்பார்ச்சுனேட்லி கவனக்குறைவாக நடக்கக்கூடிய சம்பவங்கள். ஆக இந்த வருஷத்துல அந்த மிடில், அந்த ஏப்ரல் முடிஞ்சு மே மாசத்திலிருந்து குரு வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்கு. குரு பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது மிக அற்புதமான ஒரு நல்ல மேன்மையான இடம். அதுக்கு அடுத்தது சனி என்பது புதன் திசை நடக்கக்கூடியவர்கள், சுக்கிர திசை நடக்கக்கூடியவர்கள், அவங்களுக்கெல்லாம் இந்த வருஷம் எந்த விதமான பெருசாக இடபலன்கள் இல்லை. இது கோல்சார பலன்கள். சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் என்ன சொல்ல வரீங்க?
மாணவ மாணவிகளே, படிப்பை தேர்ந்தெடுப்பதில் குழப்பம் ஏற்படும். அதுக்கு வந்து நீங்கள் என்னுடைய வீடியோக்களை பாருங்கள். உங்கள் லக்கணத்தை வச்சு முடிவெடுக்க முடியலன்னா எனக்கு அனுப்பி விடுங்க. இல்லை நேரில் தான் நான் வரணும் அப்படின்னா வாங்க, உங்களுக்காகவே காத்திருக்கிறது சீட்டு. இந்த பக்கம் ரெண்டு சீட்டு. மாணவ மணிகள்லாம் உருவாக்குறதுல எனக்கு ரொம்ப உவகை ஜாஸ்தி. ஏன்னா ஒரு ஐ ஐஏஎஸ்ஸு, மருத்துவர்கள், இன்ஜினியர்கள், இவங்க எல்லாரையும் உருவாக்கின ஒரு மகிழ்ச்சி. நாம் இருந்தாலும் மறைந்தாலும் உங்களுடன் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர் சோதரர்கள். அந்த வகையில் கடகராசிக்கார மாணவ மாணவிகள் கவலைப்படாதீங்க. அதுக்கு அடுத்தது, இந்த படிப்பை முடித்துவிட்டு இப்போது உயர்கல்வி படிக்கலாமா அல்லது வேலைக்கு போகலாமா? ரெண்டு ஆப்ஷன்ஸ் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகும். அப்படி உள்ளவர்கள் ஜனனகால ஜாதகத்தை எடுத்து மேலும் நீங்கள் படிச்சிருக்கிறது ஒரு எம்பிஏ பண்ணால் நல்லாயிருக்கும், ஒரு எம்எஸ் பண்ணால் நல்லாயிருக்கும், இன்னும் ஒரு டபுள் டிகிரிக்கு தான் சார் வேல்யூ, வெறும் பிகாம் மட்டும் பத்தாது, எம்காம் பண்ணலான்னு இருக்கேன், ஒரு பிஎஸ்சி முடித்தேன் எம்எஸ்சி பண்ணால் இன்னும் வேல்யூ, இப்படிலாம் இருக்கா? கண்டிப்பாக ஜாதகத்தை எடுத்து பார்த்துட்டு கரெக்டாக சூஸ் பண்ணிடுங்க. இல்லை மேலே படித்து வேஸ்ட்டு, வேலைக்கு போங்க அப்படின்னா வேலைக்கு போயிருங்க. ரைட். வேலைக்கு சென்ற புதிதில் அஷ்டம சனி என்று சொல்கிறார்களே, நிறைய சில இளைஞர்கள்லாம் எனக்கு கேட்டிருந்தாங்க. இப்போ வந்து வேலையில் பிரச்சனை வருங்கிறாங்க சார், அஷ்டம சனி. நான் பிரச்சனை யார் சார் சொன்னது? நேரம் நல்லா இருக்கிறவங்களுக்கும் பிரச்சனை வரும், நேரம் கெட்டவங்களுக்கும் பிரச்சனை வரும் வேலையில். ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய வேலையில் பாலிடிக்ஸ் ஜாஸ்தி. அங்கே இருக்கிறவங்ககிட்ட அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்கணும். இல்லைன்னா பிராது கொடுப்பான், அல்லது அவனால் ஓனருக்கு பல லட்ச ரூபா பெனிஃபிட்டு, உங்களால் ஒரு லட்சம்தான் பெனிஃபிட்டு. நீங்கள் உண்மையானவராக இருப்பீங்க, நேர்மையானவராக இருப்பீங்க, வெளிப்படையாக பேசுவீங்க, அதான் சிக்கலே. அங்கே உங்கள் மேலே உள்ளவன் உங்கள் மேலே ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுப்பான், ஓனர் வந்து உங்களை வீட்டுக்கு போகணும்னு அனுப்பி விட்ருவான். இவ்வளோதான். நீங்கள் சொல்லுவீங்க, சார் நான் என்ன தப்பு பண்ணேன்? தப்பே பண்ணல சாமி. அப்போ ஏன் உங்களுடைய செயல்பாடுகள் சிந்தனைகள் அவன் மேலே அதிகாரிக்கு பிடிக்கலை? நீங்கள் ஏற்கனவே கடகராசிக்காரர்கள் தன்னுடைய சக ஊழியர்கள், மேல் அதிகாரிகள், நட்புகள் இவங்க எல்லார்கிட்டையும் ஒரு நல்ல பழகுவாங்க, நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் உங்களுக்கு உண்டு. அந்த வகையில் பார்க்கும்பொழுது உங்களை யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. அதே நேரத்தில் தேவையில்லாமல் சில நேரங்களில் ஷார்ட் டெம்பர், ஒரு முன்கோபம் உங்களுக்கு மிகப்பெரிய எதிரி.
ஒரு மிதுன ராசின்னா கோவப்படாது, அறிவுபூர்வமாக கோவப்படும். இதே கடகராசி உணர்ச்சி பூர்வமாக கோவப்படுவாங்க. நான் உனக்கு அன்னைக்கு கொடுத்தேன்ல, நான் அன்னைக்கு உனக்கு செஞ்சேன்ல, நீ வந்து அந்த நன்றியை மறந்துட்ட, நீ வந்து நான் உனக்கு எல்லாம் பண்ணினேன், பண்ணும் பொழுதும் நீ அதை புரிஞ்சிக்கல, நமக்கு ஏழு அஷ்டம சனி, அவன் அப்படி தான் இருப்பான், நீங்கள் ஏன் சார் எதிர்பார்க்குறீங்க? No expectations. கம்முன்னு அமைதியாயிருங்க. அமைதியாகிட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை. சரி, இப்போது ஆல்ரெடி எனக்கு நல்ல வேலை நல்லா தான் போய்கிட்டுருக்கு. நீங்கள் ஆண் பெண் யாராக இருந்தாலும், நான் ஒரு எம்என்சி கம்பெனி, ஒரு கார்ப்பரேட் கம்பெனி, அங்கே நான் வந்து இப்போ நல்லா ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன், நல்லா சம்பளம் கொடுக்குறாங்க. திடீர்னு என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் நண்பர்கள்லாம் ஏதாவது ஜாயின் பண்ணி பிஸ்னஸ் பண்ணலாமான்னு கூப்பிட்றான், போகலாமா? இங்கே தான் யோசிக்கணும். இது யார்? சனி கர்மக்காரகன். இந்த சனி எங்கே இருக்கிறார்? எட்டில் இருக்கிறார். அதனால தான் அஷ்டம சனி காலங்களில் புதுசாக ஒரு தொழிலையோ தெரியாத தொழிலையோ நீ ஈடுபடக்கூடாதுன்னு சொல்கிறது. புரியுதுங்களா? இந்த நேரத்தில் தான் அஷ்டம சனி வேலை செய்யும். நல்லா வேலை போயிட்டுருக்கு, மாதம் ஒரு ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கிறோம். திடீரென்று புதிய தொழில் துவங்கலான்னா ஒரு two and half years pending வைங்க. அப்படி இல்லையா ஜாதகத்தில் கேது திசைலாம் நடந்ததுன்னா இதெல்லாம் செய்யாதீங்க. கேது திசை யாருக்கெல்லாம் வரும்? பூசம் ஆயில்யம் ரெண்டு பேருக்கும் வரும். ஆயில்யம் சின்ன வயசுலேயே வந்துடும். பூச நட்சத்திரம் ஓரளவுக்கு மத்தியம வயசில் வரும். அப்போ இந்த கேதுவை போல் கெடுப்பார் இல்லைங்கிற மாதிரி இந்த அஷ்டம சனி காலங்களில் செய்யாதீங்க. ஒரு சிலருக்கு சுக்கிர தசை போயிட்டுருக்கு, அவங்க என்ன பண்ணுறது? பாதிக்காது சார். ஒருத்தர் மலேசியாவில், பேர் சொல்ல மாட்டேன், அவர் சிம்ம லக்கணம் கடகராசி. அவருக்கு என்ன சொல்லியிருக்கிறார் ஜோசியர்? உனக்கு சுக்கிரன் வேலை செய்யாது, சுக்கிரன் வந்து பாதகாதிபதி திசை உனக்கு. அந்த சிம்மத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணு பத்து குடையவன் பாதகாதிபதி. சார், ஒரு பாதகாதிபதி பாதகத்தை செய்யுமேயானால் இருபது ஆண்டுகள் செய்யுமா? ரெண்டரை வருஷம்லாம் இல்லை, இருபது வருஷம் அவுட்டு. சுக்கிரனே உங்களுக்கு நல்லதே செய்யாதா? சிம்ம லக்கணம் கடகராசி அப்படி இல்லை. அந்த பாதகாதிபதி எந்த இடத்துல இருக்கு? இப்போ அவருக்கு பாதகாதிபதி ஏழாம் இடத்துல இருக்கு. நான் சொன்னேன் பெண்கள் விஷயத்துல கவனமாக இருந்துக்குங்க. ஆமாங்க சார், என்னுடைய மேல் அதிகாரியே ஒரு பெண்ணுனால எனக்கு இடைஞ்சல், அதுதாங்க பாதகம். ஏழாம் பாவகம் என்பது எதிரி எதிர்பா எதிர்பாலினம், அப்போசைட். ஒரு ஆணுக்கு ஆப்போசைட் யாரு? பெண். அந்த பெண்ணுனால பாதிப்பு வரும், கவனமாக இருங்க அப்படின்னு சொன்னால், ஒரு பெண்ணுனால தான் சார் எனக்கு பிரச்சனை வந்தது, நான் ஒத்துக்கிறேன்னாரு. அதோட முடிஞ்சு போச்சு பாதகாதிபதி. தொடர்ந்து பெண்களால் பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும் அப்படின்னா நீங்கள் எப்போதுமே வந்து பெண்கள் இருக்கக்கூடிய இடங்கள்லேயே வேலை பார்க்க முடியாது.
அதனால் அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த கடக ராசிக்காரர்களில் சுயமாய் தனியாய் தொழில் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் மாற்றிக்கொள்ளுங்கள். அதுக்கு அடுத்தது ஆல்ரெடி நான் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நல்லா போயிட்டுருக்கு, இன்னொரு தொழில் துவங்கலான் இருக்கேன், போய் அருகாமையில் உங்களுக்கு பிடிச்ச ஜோசியர் ஜோதிடர்கள்ட்ட எல்லாத்தையும் பார்க்கக்கூடாதுங்க. இப்போ என்னுடைய ஃபேவரபிள் கிளைண்ட் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு தான் அந்த இது. ஏன்னா நான் இருபது ஆண்டுகளாக என்னையே பின்தொடர்ந்து வராங்கல்ல, என்னை புரிந்து கொண்டவர்கள் கடகராசி நேயர்கள் உலகெங்கிலும், அவங்களுக்கு தான் என்னுடைய சேவை தேவைப்படும். புதுசாக ஒருத்தர் என்னை பார்த்துட்டு நாளைக்கு ஜாதகம், அதனால் யாரையும் ஜாதகம் பார்க்க வாங்கன்னு கூப்பிட்டதே கிடையாது. ஏன்னா என்னுடைய நேச்சர், மென்டாலிட்டி, இந்த வியூ ஆஃப் அந்த view point point of view என்ன மாதிரி கிரகங்களோடு உங்களை ட்ராவல் பண்ணி கொண்டு போகிறோம், அது யாருக்கெல்லாம் மேட்ச் ஆகுது, யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ அவங்களாம் என்னுடைய வாடிக்கையாளர். உங்களுக்கு பிடிச்சவங்கள்ட்ட போய் இந்த மாதிரி ஜோ யூடியூப்பில் சொல்கிறாங்க, அஷ்டம சனியில் ஆல்ரெடி தெரியாத தொழிலில் செய்யக்கூடிய செய்ய சொந்த பிஸ்னஸ் பண்ணுற அமைப்பு இருக்கா, செய்யலாமா செய்யக்கூடாதா அப்படிங்கிறத கேட்டு செயல்படுங்க. அதுக்கு அடுத்தது திருமணத்திற்காக நீங்கள் இப்போ அஷ்டம சனி வருது, இப்போ கல்யாணம் பண்ணலாமா கேள்வி. ஏன் சார் பண்ணக்கூடாது? அப்போ ஏழரை வந்தால் கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னா ஏழரை வருஷம் காத்திருப்பீங்களா? ஜோதிடத்தை நாம் உணவுக்கு சேர்த்து கொள்ளக்கூடிய ஊறுகாய் போன்று சப்போர்ட்டாக எடுத்துக்கணுமே ஒழிய ஊறுகாயே உணவாக்க முடியாது, ஊறுகாயே உணவாக்க முடியாது. இதில் வந்து கற்று முழுமையாக கற்று தேர்ந்த அறிஞர் உலகில் இன்னும் யாரும் இல்லை. அவரவர் தன்னுடைய பாதையில் தன்னுடைய வாடிக்கையாளர்களுடைய நிலைமையை அறிந்து கொண்டு அவர்களை வந்து நல்வழி செலுத்தி அந்த அனுபவத்தை இன்னொருத்தருக்கு நம்ம வெளிப்படுத்துகிறோம். அந்த வகையில் அஷ்டம சனியும் திருமணமும் அப்படின்னு கூட ஒரு வீடியோ போடலாம். அஷ்டம சனியில் திருமணம் செய்யலாமா? செய்யலாம். எப்படி செய்யணும்? கவனமாக. நாங்கள்லாம் திருமணம் பொருத்தம் பார்க்கறது இல்லைங்க, அவங்களுக்கு தான் பிரச்சனை. எங்களுக்கு ஜாதகம் மேலாம் நம்பிக்கை இல்லைங்க, அவங்களுக்கு பிரச்சனை. நாங்கள் வந்து எங்கள் அம்மா பார்த்து சொன்னாங்கன்னா சரி, அப்பா யார் சொல்கிறாங்களோ அவங்க தான் கல்யாணம் பண்ணுறேன். உங்களுக்கு முதல்ல பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். நீங்கள் கடக ராசி, நிமிஷத்துக்கு நிமிஷம் உங்களுடைய சிந்தனைகள் மாறிக்கொண்டே இருக்கும். உங்களுக்கு ஒருத்தர் பிடிச்சிருச்சுன்னா நங்கூரம் பாஞ்சது மாதிரி பிடிச்சிருவீங்க, பிடிக்கலைன்னா அடுத்த நிமிஷம் அப்படியே கட் பண்ணி விட்டுருவீங்க. அதனால் பாருங்க, பேசுங்க, பழகுங்க, பிடிச்சா கல்யாணம் பண்ணுங்க, இல்லைன்னா நண்பர்களாக இருந்துருங்க. கல்யாணமே பண்ணக்கூடாதுன்னு ரெண்டரை வருஷம் உட்காந்தீங்கன்னா இப்போ ஒரு என்னுடைய சகோதரி மகள், சகோதரினா உங்களை தான் சொல்கிறேன், எங்கள் அக்கா மகளுக்கு வயசு இருபத்தஞ்சி. இப்போ க ஜோசியர் பக்கத்தில் கல்யாணம் பண்ணக்கூடாது, ரெண்டரை வருஷம்னா இருபத்தெட்டு வயசில் யாரும் கல்யாணம் பண்ணுறது? நாளைக்கே பண்ணுங்க, முயற்சி எடுங்க, தெளிவாக பாருங்கள், பொருத்தங்களை பாருங்கள், ரெண்டு பேருக்கும் மேட்ச் ஆகுதான்னு பார்த்து செய்யுங்க. இந்த குரு பலன் என்பது இருக்கா? பத்தில் குரு பதினொன்றாம் இடத்துல ஏப்ரல் முப்பதாம் தேதிக்கு மேலே குரு பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமான இடத்துக்கு வர்றதுனால நினைத்ததை நினைத்தது மாதிரி செயலாற்றக்கூடிய நிலைப்பாடுகள் உங்களுக்கு உண்டு. ஆக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கடகராசி நேயர்களுக்கு இரண்டு வகையில் அற்புதமாக, ஒன்று அந்த கேதுவினால் ஏற்படக்கூடிய நன்மைகள், குருவினால் ஏற்படக்கூடிய நன்மைகள் ரெண்டும் சாதகமாக இருக்கிறது. அஷ்டம சனி என்பது எட்டில் சனி, எதிர்பாராத விதமாக நான் யாரையும் நம்பி ஏமாறுவது கூடாது. ஷேர் மார்க்கெட் கடகராசிக்கே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், ஷேர் மார்க்கெட்ஸும் கடகராசியும் அவசரப்படுறது, அது இன்ட்ராடே எல்லாம் பண்ணிங்கன்னா சிக்கலில் மாட்டிடுவீங்க. ஃபுட் ஆப்ஷன் கால் ஆப்ஷன்லாம் விட்டுறணும். மியூச்சுவல் ஃபண்ட் பொசிஷன் எடுத்து வச்சுக்கலாம், லாங் டேர்ம் எடுத்து வச்சுக்கலாம், மியூச்சுவல் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி அஷ்டம சனி வேறு என்னதான் செய்யும்? உங்களுக்கு அறிமுகம் இல்லாத மனிதர்கள் வருவாங்க. உங்களிடம் இருக்கக்கூடிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன, மைனஸ் பாயிண்ட் என்னன்னா, ஒரே நாளில் பழகிடுவீங்க, ஒரு வருஷம் பழகின மாதிரி. அவங்க யார், என்ன ஜாதி, மதம், நிறம், ஆஹ அந்த ரயில் சிநேகம் மாதிரி போன வேகத்துக்கு டப்புன்னு பக்கத்தில் உட்காந்தாங்கன்னா போ கொஞ்ச நேரத்தில் அவருக்கு நீங்கள் தான் டீ வாங்கி கொடுப்பீங்க. இறங்கி சாப்பிட போனால் நீங்கள் தான் அந்த மாதிரி ஒரு விசிட்டிங் கார்டு கொடுப்பீங்க, அவர்கிட்ட கார்டு வாங்கிடுவீங்க. ஆணோ பெண்ணோ சோசியல் டைப். அந்த மாதிரி வரும்போது இந்த அஷ்டம சனி காலத்தில் புதிய தொழில்கள் ஏதாவது ஈடுபடுறேன் அப்படின்னு போய் மாட்டிடாதீங்க. யாரையும் நம்பி பணம் கொடுத்துடாதீங்க. இதெல்லாம் எவ்வளோ அவேர்னஸ் ப்ரோக்ராம். சும்மா உங்களுக்கு கோடி கோடியாய் கொட்டப்போகிறது என்று சொல்லி எதிர்பார்த்து காத்திருந்து கொட்டவில்லை என்றால் அட்லீஸ்ட் இருக்கக்கூடிய பணமாவது கைவிட்டு போகாமல் இருக்க வேண்டும். உங்களை காப்பாற்றுவது என்னுடைய லட்சியமே ஒழிய, உங்களை தேற்றுவதும் போற்றுவதும் என்னுடைய லட்சியமே ஒழிய காப்பாற்றுவதும் லட்சியம். அதே நேரத்தில் ஆசை வார்த்தைகள் எனக்கு சொல்ல தெரியவில்லை. ஆக அஷ்டம சனியில் வேறு என்னெல்லாம் செய்யக்கூடாது? மாப்பிள்ளை விஷயம், பெண் விஷயம், தொழில் விஷயம், பண விஷயம், நட்பு விஷயம், புதிய நட்புகள், புதிய தொடர்புகள், இதெல்லாமே அப்படியே நல்லா யோசித்து உங்களுடைய ஃபேவரபிள் அஸ்ட்ராலஜர் எங்கே இருந்தாலும் அங்கே போய் உட்காந்து நிதானமாக அவங்க சொல்கிறத கேட்டு செயல்பட்டீங்கன்னா வெற்றி வெகு தொலைவில் இல்லை.
வெற்றி வெகு தொலைவில் இல்லை. அதே மாதிரி படித்து விட்டு வேலைக்கு போனவர்களை சொன்னோம். அதே மாதிரி திருமணத்திற்காக காத்திருந்தவங்களை சொன்னோம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் தொழில் பற்றி அவங்கள சொன்னோம். அதே மாதிரி ஆல்ரெடி நல்லா போயிட்டுருக்கு வேலை, நல்ல சம்பளம், நண்பர்களோட சேர்ந்து தொழில் பண்ணலான்னு கே கூப்பிட்றாங்க. போகாதீங்க, இங்கேயே வேலையை பாருங்கள். இந்த நிறுவனத்தில் பல பேர் பல ஆண்டுகளாக ஒர்க் பண்ணுறாங்கன்னா நிறுவனத்து மேலே தப்பு இல்லை, நம்ம நேரம் கெட்டு போச்சு, நிறுவனம் அங்கேயே தான் இருக்குது. ஆக அந்த இடத்துல ஒர்க்கை விட்டுட்டு போனீங்கன்னா நம்மளுடைய மிஸ்டேக். அதுக்கு அடுத்தது இந்த சனிப்பெயர்ச்சி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு எப்படியெல்லாம் இருக்கும்? என்கிட்ட வர்றவங்களுக்கு என்னுடைய என்னை பற்றி புரிந்தவர்கள், என்னுடைய மென்டாலிட்டி அறிந்தவர்கள், என்னுடைய வாடிக்கையாளர்களுக்கு ஒரு வாய்ப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் முப்பத்தொன்னாம் தேதி வரைக்கும் உங்களுடைய ஜனனகால ஜாதக ரீதியாக என்ன தசா புத்தி அந்தரம் நடக்கிறது, கோட்சார ரீதியான பலன்கள் என்ன, சனியினால் ஏற்படக்கூடிய நன்மை தீமைகள், ராகு கேதுவின் நன்மை தீமைகள், குருவின் குறைபாடுகள் அல்லது நிறைபாடுகள் எப்படி இருக்க வேண்டும், என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்பதை மிக தெளிவாக ஒரு வீடியோவாக பண்ணித்தரேன். இது ஒன் இயருக்கு மட்டும். ஒன் இயர், அது பத்து நிமிஷமும் உங்கள் ஜாதகத்தை பொறுத்து பத்தோ இருபதோ முப்பது நிமிஷமும் ஆகலாம், முப்பத்தஞ்சு நிமிஷமும் ஆகலாம். அன்லிஸ்டட் வீடியோ நான் என்னுடைய சேனலில் பர்சனலில் இருக்கும், யாரும் உலகத்தில் பார்க்க முடியாது. நீங்கள் மட்டும்தான் வாங்கி டவுன்லோட் பண்ணிவிட்டு டெலீட் பண்ணிடுங்க சார்னா நான் டெலீட் பண்ணிடுவேன். ஒரு வருஷம் கழித்து மீண்டும் சந்திப்போம். இன்றைய டைரியை எடுங்கள், டைரியை எடுத்து எழுதுங்கள். கடந்த காலத்தில் நடந்த சம்பவங்களை பாருங்கள், யார் மீது தவறு என்று பாருங்கள். சோதித்தவை, சாதித்தவை, பாதித்தவை மூணையும் எழுதுங்க. உங்களை சோதித்த மனிதர்கள், சூழ்நிலைகள், உங்களுடைய சாதித்த சாதனைகள், அதே மாதிரி உங்களை பாதித்த பாதிப்புகள், இதற்கெல்லாம் யார் காரணம், எப்படி என்பதை அறிந்து கொண்டு அந்த டைரியில் எழுதி இன்று புதிதாய் பிறந்தோம், நாளை பொழுது நல்ல பொழுதாக அமையட்டும் என்று கூறி என்று உங்களுடைய ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக அடுத்த ஆண்டு இதே மாதிரி டைரி எழுத சொல்லி மீண்டும் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.